Thala_annan YouTube channel, Alagappa University Distance Education, Alagappa University Distance Education Thala_annan YouTube சேனலில் important question December two thousand twenty five எக்ஸாமுக்கான important question paper பார்த்துட்ருக்கோம். Important question for Alagappa University B A English important questions. Already வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனலில் பிஏ தமிழில் தமிழ் இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்லு எம்பிஏக்கான டூ மார்க் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் பார்க்காத மாணவர்கள் நீங்கள் பார்த்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதுக்கான லிங்க் இருக்குது. தல_அண்ணன் யூடியூப் சேனல் இருக்கிற மாதிரி தல_அண்ணன் வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, தல_அண்ணன் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. மாணவர்கள் வந்து இந்த ரெண்டு லிங்குமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். மாணவர்கள் அதை நீங்கள் போய் பார்த்து பயனடைஞ்சிக்கிட்டிங்கன்னா அந்த வாட்ஸ்அப் சேனலில் வாட்ஸ்அப் குரூப்பில் மாணவர்களுக்கு வந்து யூடியூப் சேனலோட வேகமான தகவல்கள் ஸ்ப்ரெட் பண்ண அனுப்பப்படும். அதனால் மாணவர்களுக்கு வந்து அதில் இருந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அதே மாதிரி இந்த மாதிரி கொஸ்டின் போடுற வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா பிடிஎஃபாக ஃப்ரீ பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான், அந்த வாட்ஸ்அப் சேனலில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான், அந்த டெலிகிராம் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சென்ட் பண்ண முடியும். அதனால் மாணவர்களுக்கு வந்து நீங்கள் அந்த டெலிகிராம் குரூப்பு அந்த எந்த குரூப்பில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா, வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான அந்த கொஸ்டின்ஸ் வந்து மாணவர்களுக்கு இலவசமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். மாணவர்கள் வந்து பொதுவாக வந்து நீங்கள் வந்து கொஸ்டின் கேட்டு மெசேஜ் பண்ணுறீங்க. நான் ஏற்கனவே தெளிவாக சொல்லிட்டேன், மாணவர்களுக்கான கொஸ்டின் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் தெளிவாக அனுப்புவோம். அதனால் மாணவர்கள் வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறத அந்த கொஸ்டின்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாமே தவிர மற்றபடி மாணவர்களுக்கு தனித்தனியாக அனுப்புகிற அளவுக்கு எங்ககிட்ட போதுமான நேரம் இல்லை. மாணவர்கள் வந்து எக்ஸாம்ஸுக்கு படிக்கிறதுக்கு ப்ளஸ் வந்து என்னென்ன எக்ஸாமான கைட்லைன்ஸ், என்னென்ன எக்ஸாமுக்கு எப்படி படிக்கணும், அதுக்கு வந்து எந்த மாதிரியான பென் யூஸ் பண்ணணும், எந்த மாதிரி ஹால் டிக்கெட்டுக்கு ஹால் இன்ஸ்ட்ரக்ஷனு, எக்ஸாம் இன்ஸ்ட்ரக்ஷனு, இது எல்லாமே வரிசையாக அடுத்தடுத்த வீடியோக்களில் வரும். அதுக்கு மாணவர்கள் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்க வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணி வீடியோ பார்த்துட்டு போயிட்டுருக்கீங்க. உங்களுக்காக எவ்வளோ எஃபர்ட் போடுறோம். மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்காக ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ரெடி பண்ணி அதையும் வீடியோவாக ரெடி பண்ணி உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்து இவ்வளோ வேலை பார்க்கும்போது ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த ஒரு இழப்புமே கிடையாது உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்தா மட்டும்தான் எங்களுக்கு அது ஒரு அங்கீகாரம். அது கிடைச்சாதான் என்னால் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து நிறைய வேலை பார்க்குறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அந்த சப்ஸ்கிரிப்ஷனுக்கே வந்து கொடுக்குறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லாத போது வந்து தொடர்ந்து வேலை பார்க்குறதுக்கு கொஞ்சம் சிரமமான ஒரு சூழல் உருவாகும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிகாம் கொஸ்டின் கேட்குறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து என்ன பண்ண போகிறோம்னா, பி யார் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிவிட்டு நமக்கு வந்து மெசேஜ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் கொஸ்டின் கொடுக்குற மாதிரி ஒரு சூழல் தான் உருவாக்கணும் போல் தெரியுது. ஏன்னா அவ்வளோக்குள்ள மாணவர்கள் வந்து நாங்கள் இவ்வளோ பண்ணுறோம், ஏன்னா மாணவர்களே சொல்கிறாங்க, சார் உங்கள் கொஸ்டினை பார்த்து தான் பாஸ் ஆனேன் சார், உங்கள் கொஸ்டின் வச்சு தான் சார் எங்களுக்கு யூஸாக இருக்குன்னு சொல்கிறீங்க. பட் ஆனால் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரிப்ஷன் பண்ண மாணவர்களை குறை சொல்லவே இல்லை. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றில் ஒரு இருபது சதவீதம் மாணவர்கள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணியிருக்காங்க. மீதி seventy five to eighty percentage மாணவர்கள் வந்து ஸ்கிப் பண்ணியே தான் போயிட்டுருக்கீங்க. நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இதை வந்து உண்மையிலேயே உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இந்த இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த யூடியூப் சேனலில் எத்தனை பேருங்க வந்து மா மாணாக்கர் நலனுக்காக எஜுகேஷனுக்காக வீடியோ போடுறாங்க? பொழுதுபோக்காக ஆயிரம் பேர் போடுவாங்க. என்னென்ன சப்ஜெக்ட் பேசுகிறதுக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க. எஜுகேஷனுக்குன்னு போடுற ஒரே சேனல் தல_அண்ணன் யூடியூப் சேனல் மட்டும்தான். இப்போ பிஏ இங்கிலீஷோடைய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்குறோம்.
இது ஃபைவ் மார்க் கொஸ்டின் மட்டும்தான். State one main main feature of ly lyric poetry. இது வந்து பேஜ் நம்பர் பதினாறில் இருக்குது. உங்களுக்கு சைடில் ஃபுல்லாக பேஜ் நம்பரும் கொடுத்துருக்கேன். இந்த பிஏ இங்கிலீஷுக்கு பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஸ்டினை தேட கஷ்டப்படுவீங்க அப்படிங்கிறதுக்காக பேஜ் நம்பரையும் சைடில் கொடுத்துருக்கேன். எவ்வளோ வேலை பார்த்துருக்கேன் பார்த்தீங்களா உங்களுக்காக. Define the term metaphysical concept, page number forty one. How was William Wordsworth define poetry, page number forty one. What is the main theme of Odyssey, page number sixty two. Write a short note on the importance of satire of literature, page number ninety eight. இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே பதினோரு கொஸ்டின் தான் கொடுத்துருக்கேன். ஃபைவ் மார்க்கில் நீங்கள் அஞ்சு கொஸ்டின் எழுதணும், நான் பதினோரு கொஸ்டின் கொடுத்துருக்கேன். அவங்க பத்து கொஸ்டின் கொடுப்பாங்க, நான் பதினோரு கொஸ்டின் கொடுத்துருக்கேன். அப்போனா எவ்வளோ கஷ்டப்பட்டு புக்கை ஃபுல்லாக ரீட் பண்ணி ஃபில்டர் பண்ணி எடுத்து உங்களுக்கு கொடுத்துருப்பேன்னு பாருங்கள். கண்டிப்பாக நம்ம கொடுக்குற கொஸ்டின்ஸை நீங்கள் வந்து ஒமிட் பண்ணாமல் படிச்சுட்டு போங்க. படிக்கிறது மட்டும் இல்லை, இதை எழுதியும் பாருங்கள், சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Write a short notes on the importance of satire of in literature, page number ninety eight. How does tragedy and comedy complement each other? மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது சார் கொஸ்டின் கிடச்சிருச்சு, அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து படிச்சுக்கிறேன் சார் அப்படி நிறைய பேர் ட்ரை பண்ணுறீங்க. அது வேஸ்ட்டு. நான் சொல்கிறத கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இந்த கொஸ்டின்ஸில் வந்து என்னென்ன சொல்லியிருக்கோம், அதை எப்படி படிக்கணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் அந்த வீடியோக்குள்ளே தான் முழுசாக இருக்கும். கடைசி வரைக்கும் முழுசாக பார்க்கும்போது மட்டும் தான் உங்களுக்கு தேவையான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கொடுத்துருப்பேன். அதை கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். How does tragedy and comedy complement each other, page number one forty. How is the farce different from comedy, page number one forty. What are the psychological novels, page number one eighty five. இந்த ஃபைவ் மார்க் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து நிறைய பக்கம் எழுத முடியாது. அப்போ ஃபைவ் மார்க் எத்தனை பக்கம் சார் நாங்கள் எழுதலை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாபிக் எழுதும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மார்க்குக்கு ஒரு பக்கம் எழுதுனாலே போதுங்க. அந்த ஒரு பக்கத்து வந்து பார்த்தீங்கன்னா எழுதும்போது மேலே வந்து ஒரு ஹெட்டிங் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம எழுதுகிற அந்த அந்த பேராகிராஃபோட இன்ட்ரடக்ஷன் ஒன்று போட்டுக்கிடுங்க. அப்புறம் வந்து அதோட கான்செப்ட் என்ன, அந்த கான்செப்ட் எழுதிக்கங்க. கடைசியில் ஒரு கன்க்ளூஷன் எழுதிக்கிடுங்க, அதாவது முடிவுரைன்னு சொல்லுவோம் தமிழில். இந்த மூணு டாப்பிக்கும் போட்டுட்டு மேலே வந்து அந்த ஆசிரியர் பேரும் எழுதிட்டீங்கன்னு வைங்களேன், அஞ்சு மார்க் நம்மளை தாண்டி வேறு யாருக்கும் போட முடியும் உங்களால்? இப்படி எழுதி பாருங்கள். இங்கிலீஷ் பேராகிராஃபை பொறுத்தளவில் இந்த ஃபைவ் மார்க்கு இப்படி எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக நிறைய மதிப்பெண் கிடைக்கிறதுக்கு மாணவர்களுக்கு வாய்ப்பு இருக்குது. Write a short note on science fiction. How to how how is a biolo biography different from a biopic? ரொம்ப முக்கியமான ஒரு புக் எழுதும்போது பார்த்தீங்கன்னா பயோகிராஃபியும் இருக்குது, பயோபிக்கும் இருக்குது. அந்த ரெண்டுக்குள்ளே டிஃப்ரெண்ட் என்ன, இந்த கேள்வி கண்டிப்பாக நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எக்ஸாமில் வரதுக்கான வாய்ப்பு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் மிக அதிகம். அது page number two two double ஒனில் இருக்குது. How is novel different from short story, இதுவும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. Page number two double one. ஏற்கனவே இன்னொரு விஷயம் சொல்கிறேன். மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்து சார் வந்து இது ஃபைவ் மார்க் அப்படின்னா ஃபைவ் மார்க்கில் மட்டும் தான் வருமா, இல்லை சிக்ஸ் மார்க்னா சிக்ஸ் மார்க்கில், டென் மார்க்னா டென் மார்க்கில் மட்டும் தான் வருமா, அப்படிலாம் கிடையாதுங்க. நாம கொடுக்குற இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மார்க்னா டென் மார்க்கில் வரலாம், டென் மார்க் ஃபைவ் மார்க்கில் வரலாம், எந்த கொஸ்டின் எதில் வேணாலும் வரலாம். ஆனால் மாணாக்கள் வந்து நம்ம கொடுக்குற கொஸ்டின்ஸ் நீங்கள் கவனமாக படித்தா தான் அது எதில் வந்தாலும் உங்களால் எழுத முடியும். அதனால் வந்து நம்ம என்ன கொஸ்டின் கொடுக்குறோமோ அதை வந்து நீங்கள் வந்து கண்ணை மூடிட்டு படிங்க. thala_annan YouTube channel இருக்கும்போது உங்களுக்கு பாஸ் கேரண்டி நான் கொடுப்பேன். பட் ஆனால் வந்து சார் ஃபுல் மார்க் எடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது எனக்கு கண்டிப்பாக முடியாது. பாஸ் கேரண்டி நான் கொடுக்குறேன். அதனால் மாணவர்கள் வந்து இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். thala_annan யூடியூப் சேனலில் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து உங்கள் ஆதரவு தாங்க. இதுக்கு அடுத்தால வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இதே பிஏ இங்கிலீஷில் நூற்றி பன்னிரெண்டு பதிமூணாக்கான அடுத்த டென் மார்க் கொஸ்டின் அடுத்த வீடியோவில் வரும். அப்புறம் இங்கே எல்லாருக்கும் எதிர்பார்க்கக்கூடிய அந்த எலிசபெத் லிட்ரேச்சர் வீடியோவும் அதுக்கு அடுத்த வீடியோ வருது. இதே மாதிரி மாணவர்களுக்கு தேவையான BA ENGLISH கொடுக்குறோம், பிஏ தமிழ் கொடுக்குறோம், பிபிஏ கொடுக்குறோம், எம்பிஏ கொடுக்குறோம், பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் கொடுக்குறோம். எல்லா கொஸ்டின்ஸும் நம்மகிட்ட இருக்குது. அடுத்தடுத்த கொஸ்டின்ஸ் வரிசையாக வரும். மாணவர்கள் நீங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வாரம் முழுக்க சண்டியில் சொல்லுவாங்க இந்த வாரம் அப்படிம்பாங்க. அது மாதிரி இந்த வாரம் மாணவர்களுக்கான இலவச கொஸ்டின் வாரம். மீண்டும் நல்ல வழியில் சந்திப்போம். thala_annan YouTube channel.